Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, எல்லாருமே இந்த பெயர்ச்சி வந்துட்டா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதான் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற மே மாசம் 14ஆம் தேதி மிருகசீர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்துக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம், அதுவும் புதனுடைய வீட்டுக்கு, அறிவு திறன் உள்ள வீட்டுக்கு, புத்திசாலி உள்ள வீட்டுக்கு இந்த குரு பகவான் போறார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் வருது? எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இல்லைங்க, இவருக்கு தான் தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நம்முடைய ஒழுக்கத்துக்கு இவர் தான் அதிபதி, பயங்கரமான ஒரு அறிவு ஆற்றலுக்கு இவர் தான் அதிபதி. எல்லாருடைய ஜாதகத்திலையும் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே அதிபதியானா குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. எதுவுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க பாருங்க, ஒரு நம்பிக்கையான குணம் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை அடையாம விட மாட்டாங்க துலா ராசிக்காரங்க. இந்த குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. நீதி, நேர்மை, ஒரு வேலையை ஒரு பொறுப்பா ரொம்ப நாகரிகமா அக்யூரேட்டா பண்ணக்கூடிய ஒரே ராசியை தான் துலா ராசிக்காரங்க.
ஒரு தன்னம்பிக்கை தன்மானத்தை விட மாட்டாங்க துளாராசிக்காரங்க. கேட்டு பாருங்க, இவங்க சொன்னாலும் கேட்டுப்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி இந்த துளாராசி. கொஞ்சம் பதஷ்ட குணங்கள் நிறைய இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். உழைப்பாளிகள் தெரியுங்களா, நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், இதுலையுமே உணர்வு பூர்வமாக ஒரு வேலையை செய்யக்கூடிய குணம் எல்லாமே துளாராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியாக இருக்குது, இதுக்கான வீடியோ தான் இது. இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்ப குரு பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், நல்லவரா கெட்டவரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா 100க்கு 80% உங்க விதி ஜாதகம் தான் பேசும், 20% தான் கோச்சார கிரக வேலை செய்யும். ஏன்னா சில பேர் இந்த குரு பெயர்ச்சி வந்தோடனே பாருங்க ஜாதகத்தை நோட்டை எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூணு பெயர்ச்சியும் ரொம்ப விரும்புவாங்க. மெயினா இவரை தான், குரு தான் இருக்கிறதுலே சுப கிரகம். நம்ம ஜாதகத்துல 8 கிரகம் கெட்டு போனாலும் பரவாயில்ல, இவர் ஒருத்தர் மட்டும் நல்லா இருந்தா எல்லாத்துக்குமே ஒரு விமோச்சனங்க. ஒரு மனிதருக்கு எப்படிப்பட்ட ஒரு தோஷத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு சக்தியான கிரகம் எதுனா குரு பகவான் மட்டும்தாங்க. அதனாலதான் பழமொழி என்ன சொல்லியிருக்காங்க, குரு அருள் இருந்தா திருவருளே கிடைச்சிரும்ன்றாங்க. ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம்னா கண்டிப்பா குரு அருள் இருந்தாதான் நீங்க போய் பண்ண முடியும். உங்களுக்குலாம் ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கணும்ல, அவர் வேணும்ல. நமக்கு ஒரு வேலையை கத்து கொடுக்கணும்னா அவங்க குருமார்கள் தான், அவங்களெல்லாம் மறக்கக்கூடாது. ஒரு குருமாரை நம்ம மறக்கக்கூடாது. நமக்கு எல்லா வேலையுமே நீங்களாம் செய்ய முடியாது, ஒருத்தர் கத்து கொடுத்தாதான் அந்த வேலையை செய்ய முடியும். அதான் குரு பகவான். அதனாலதான் இந்த பயிற்சியை எல்லாரும் விரும்புறாங்க. ஏன்னா இவருக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, குரு பகவானுக்கு பேரே என்ன சொல்லுவாங்க, பொன்னன்காரகர், புத்திரக்காரகர், தனக்காரகர்னு சொல்லுவாங்க. தனத்துக்கு அது அதிபதி, தனன் ஐஸ்வர்யத்துக்கு அதிபதி. நல்லா பாருங்க, ஐஸ்வர்யத்துக்கு அதிபதி. நம்முடைய வருமான இன்கம், அதாவது பெருங்கொண்ட பணமும் நல்லா கிடைக்கணும்னா கண்டிப்பா குரு பகவான் வேணும். குழந்தை பாக்கியம் வேணும்னா குரு பகவான் வேணும். இதுக்கெல்லாம் காரகர் யாருங்க, குரு தான். ஒரு இயக்கத்தை வழி நடத்தணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொறுப்பை ஒரு நிறுவனத்தை வச்சு வழி நடத்தணும்னா கண்டிப்பா குரு பகவான் இருந்தாதான் அதை பொறுமையாக அவங்க கொண்டு போக முடியும். நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்கறது எல்லாமே குரு தான். நீதித்துறையில் இருக்கக்கூடியதாகவும் குரு தான். ஆன்மீகத்துறையில பயணிக்கக்கூடியவரும் குரு தான். எல்லாமே குரு பகவான் தான் வருவார். இவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பொன்னன், தங்கத்துக்கு அதிபதி. நகை கடை வச்சிருக்குன்னா குரு பகவான் வேணும். நமக்கு நகை சேமிக்கணும்னா குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். பொதுநல தொடர்புல போனா குரு பகவான் வேணும். கருணை, கண்பு எல்லாத்துக்குமே இந்த குரு பகவான் முக்கியமான கிரகம். அரசு கருவூலம், நீதித்துறை, நேர்மையான குணம் எல்லாமே இந்த குரு பகவான் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். ஏன் கோவில்ல வேலை பார்க்குறோம் எல்லாமே குரு பகவான் தான். பல மொழி பேசுறாங்க பாருங்க, அவங்களுக்கும் குரு பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பா வேணும். இவ்வளவு முக்கியமான கிரகம் பாருங்க, உங்களுக்கு பாருங்க 9ஆம் இடத்துல வந்தா இங்க நல்லதா கெட்டதா?
ஏன்னா உங்களுக்கு குரு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்களுக்கு பகை கிரகம்னு சொல்லுவாங்க. யாரு? துளராசியை பொறுத்தவரை பகை கிரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் 3க்கும் 6க்கும் உடையவர் யாரு? குரு. அவர் போயிட்டு போகும்போது 8ஆம் இடத்துல இருந்தாரு. என்னென்ன பலனை இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு மட்டும் கேட்டு பாருங்க. நிறைய பேர் துளராசி அரண்டு போவாங்க. அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க. எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் அலைஞ்சா மட்டும் கேளுங்க கேளுங்க. துளராசியில ஆமான்னு சொல்லுவாரு. நான் கோர்ட்டு கேஸை பார்த்தேன், வம்பு வழக்கு பார்த்தேன், பிரச்சனையை பார்த்தேன், தடையை பார்த்தேன், நிறைய இதை சந்திச்சேங்க. சகோதர உறவு சரியா இல்லை, தாய்மா உறவு சரியா இல்லை, அம்மாவுடைய உடம்புல பார்த்து பிரச்சனை இருந்துச்சு, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருந்துச்சு, இது மாதிரி நிறைய வம்பு வழக்கு நிறைய பார்த்துட்டேன். என் தொழிலே சரியா இல்லை, படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்புகள் சரியா படிப்பு மேல நல்லா படிக்கிறாங்க, ஆனா எதுவுமே நல்ல ஒரு மார்க் எடுக்க முடியல அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் பார்த்தாங்க. ஏன் கணவன் மனைவிக்குள்ள எத்தனை பேர் பிரச்சனை வந்துச்சு, இன்னும் திருமணம் நடக்காம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? துளராசியில பொருளாதார வருமானம் ரொம்ப தடையானுச்சு. அதுவும் பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வந்துச்சு, நண்பர்கள் கூட்டாளிகள்கிட்ட நிறைய பிரச்சனை வந்துச்சு, நல்லா பழகி இருந்தாங்க திடீர்னு என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற சிந்தனை வந்துச்சு. ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு வீடை விற்க முடியல, வண்டியை விற்க முடியல, வாகனம் பண்ண முடியல அப்படிங்கிற நிறைய விஷயத்தை கொடுத்தார். வேலை நிரந்தரமா ஒரு இடத்துல நான் வேலை பார்க்க முடியல, ஒரு மன வருத்தத்தை பார்த்துக்கிட்டே சொன்னவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா குரு அந்த அளவுக்கு ஒரு சில தடையில கொடுத்தார், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா சனி பகவான் கெட்டு போயிருந்தாலோ குரு பகவான் கெட்டு போயிருந்தாலோ கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா இப்ப குரு பகவான் உங்களை பாக்குறாரு. நல்லா பாருங்க, ஜாதகத்துல குரு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டா 100க்கு 100% பலன் மாறாது. ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, பொது பலனே கரெக்டா இருக்குங்க, இருந்தாலும் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா குரு பார்த்த உடனே நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாரு. உங்க ராசியை பார்க்கறாரு, அவ்வளவுதான், வேற எதையும் வச்சு நம்ம சொல்லக்கூடாது. அதெல்லாம் சொல்லல, குரு பார்த்தா கோடி. நம்ம எதுக்கு இந்த பழமொழி சொன்னாங்க, இதுதான் காரணம். உங்க ராசியை பார்த்து 3ஆம் இடத்தை பார்த்து அடுத்து 5ஆம் இடத்தை பார்த்தா அப்ப நல்லதா கெட்டதா? நல்ல இடத்த நல்லதா, அங்கேயும் நல்ல இடம் நல்ல பாவத்தை தான் பாக்குறாரு. ஏன்னா 9ஆம் இடத்துல வந்தா ஒரு மனிதனுக்கு எல்லாமே கிடைக்கும்னு அர்த்தம். என்ன ஞானம் கிடைக்கும். 9ஆம் இடத்துக்கு வந்தா ஒரு விஷயத்த பாக்குறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு விஷயத்த பண்ணோம்னா கண்டிப்பா அது இயற்கையாவே உங்களுக்கு அமையும். தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். 9ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி. இப்ப குரு இருந்தா என்ன பண்ணுவாரு? பயங்கரமான யோகத்தை கொடுப்பாரு. எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும்னு ஆசைப்படுறீங்க? சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. எதிர்பார்க்காத வேலை இருக்கும். நீங்க தைரியத்தை மட்டும் விடாங்க. துளாராசி ஏன் கோல மாதிரி இருக்கீங்க? உடனே உங்களுக்கு அறிவு ஞானத்தை கொடுக்க போறாரு குரு பகவான். வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்குங்க. உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரமோஷன் வாங்கிட்டாங்க, எனக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாமே என்னால வாங்க முடிஞ்சு எவ்வளவு பேர் வருத்தப்படுறீங்க. அவங்கள பின் தள்ளிட்டு நீங்க ப்ரொமோஷன் வாங்க போறீங்க. இப்ப வெளிநாட்டை வெளியூர்லவங்க வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் உண்டு. வேலை நிரந்தரமா நல்ல வேலையா கிடைக்கும், சூப்பர் வேலையா கிடைக்கும், அறிவான வேலையா இருக்கும். நீங்க படிச்சது ஒன்னா இருக்கும், நீங்க வேலை பார்க்கறது ஒன்னா இருக்கும். படிச்ச படிப்புக்கு எத்தனை பேருக்கு வேலை இல்லாம தடுமாறுறீங்க? இப்போ நீங்க படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கும், உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் உயரும். இதான் இந்த குரு பயிற்சி பார்த்துக்க.
கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, நண்பர்கள் பிரச்சனை இருக்காது, டாக்குமெண்ட் பிரச்சனை. எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் வழக்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இடம் சம்பந்தமா பூஜை சம்பந்தமா அந்த பிரச்சனை வராது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்குவீங்க. கடன் வாங்கியாச்சும் வீடு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, ஏன் பயப்படுறீங்க? அப்ப வீடு வாங்கி வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இதை மாத்துறது பண்றது எல்லாமே சூப்பரா இருக்கும். நகையோ பணமோ இப்ப சேமிப்புக்கு வீட்டுல சேரும், இல்ல அது மூலம் காசு பணம் வரும். ஒண்ணு பணத்தால வரணும், இல்ல நகையால வரணும். இது எல்லாமே தேடி வரும். பாத்துக்கோங்க. இந்த குரு பகவானுக்கு கிரக பயிற்சி இந்த துளாராசி எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா கை கூடி வரும், கவலையப்படாதீங்க. வீட்டுல ஒண்ணு காது குத்தணும், இல்ல திருமணம் பண்ணணும், இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்க குடும்பத்துல நடக்கணும். இதுதான் நடக்கும் இந்த குரு பயிற்சியால பாத்துக்கோங்க. பூர்வீக சொத்து பூர்வீகம் எல்லாம் பிரச்சனை இருக்கா, கவலையப்படாதீங்க. நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கிற எத்தனை பேர் ஆவலா இருக்கீங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை ராஜா, சூப்பரா அடிங்க. ஏதோ வகையில உங்களுக்கு பணம் வரும். நான் சொன்னல, இடம் வரலாம், பூமி வரலாம், இல்ல இது மாதிரி வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகமாவோட வரலாம். உங்க ஜாதகத்துல எந்த எண்ணு ராசியான எண்ணோ அதை பார்த்து எடுங்க. சொல்லிட்டாங்க லாட்ரி யோகத்தை எடுக்கக்கூடாது. உங்க விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கான தசாபதி வந்து சொல்லி லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு ராசி என்ன பார்த்துட்டு எடுத்தா கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்க சொந்தமா தொழில் பண்றவங்க இனிமே பண்ணலாமா வேண்டாமா? பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். தொழில் பண்ற பிளான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இப்ப வந்துருங்க. வரும், கண்டிப்பா வரும். சொந்த காலில் நிக்கணும்னா இன்னிமே முதலீடு பண்ணுங்க, நல்ல லாபம் இருக்கும் உங்களுக்கு. குரு பகவான் கொடுப்பார் லாபத்தை. நீங்க தொழிலுக்காண்டி எங்கே போய் பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இதான் ஃபர்ஸ்ட் பலன் பாத்துக்கோங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. நிறைய உடம்பு மருத்துவ செலவு எத்தனை பேர் பண்ணிக்கிறீங்க, மருத்துவ செலவு நீங்க பண்ண மாட்டீங்க, பயப்படாதீங்க. உடம்பு ஆரோக்கியம் தெம்பா இருப்பீங்க. இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு நல்ல விமோச்சனம் கொடுத்தே தீரும். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, எந்த துறையில படிச்சாலும் சரி, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. மாணவ இருப்பாங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க தைரியமா இருங்க. அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்துக்கு மெயினா பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க மருத்துவத்துறை எல்லாம் சூப்பரா இருக்கும், போலீஸ் சார்ந்த துறை சூப்பரா இருக்கும், அடுத்து கெமிக்கல் துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கட்டிடத்துறை சூப்பரா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, commission agency, ITI field, computer field, இது எல்லாமே பாருங்க பட்டைய கலப்பு பாருங்க. இதாங்க அந்த குரு பயிற்சி. நீங்க தைரியத்தை விடாதீங்க, எல்லாமே வெற்றியா உங்களுக்கு மாறும். இப்ப நட்சத்திரம் பலம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே தைரியமா இருங்க. எது வந்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அதாவது சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க குடும்பத்துல, வருமானத்துல, இன்கம்ல நிறைய போட்டி போராட்ட தடை நிறைய பார்த்துட்டு நீங்க பார்க்க மாட்டீங்க. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பண்ணதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில பார்க்கக்கூடிய, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் உள்ள நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் தைரியமா இருங்க. இனிமேல் தன்னம்பிக்கையா இருக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. நல்ல ஒரு வாழ்க்கையில வெற்றிகள் தேடி வரும். சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த சுவாதீனத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமான ஒரு சிந்தனை இருக்கும் உங்கள்கிட்ட. பயங்கரமா கற்பனை பண்ணுவீங்க. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட field, share marketing, real estate business, அரசியல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க இனிமே உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாவதான வீட்டுல சுபகாரியம் நடக்க போறீங்க. திருமண பேச்சு, காதல் திருமணம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ண போறீங்க. நல்ல ஒரு அனுகூலம் வரும். தொழில் பண்றவங்களும் சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணணும்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். ஆனா சுவாதியில பிறந்தவங்க நிறைய பேருக்கு சுபகாரியம் நடக்கிறது அதிகம் வாய்ப்பு இருக்கு பாருங்க இந்த குரு பெயர்ச்சி ஆள். அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். ஆனா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அதாவது இந்த புனர்பூசணத்துல, அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்க பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. விசாகத்துல பிறந்தவங்க ரொம்ப தடை, தாமதம், போட்டி, போராட்டம், தடை எல்லாமே பார்த்தீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க விசாகத்துல பிறந்தவங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருந்து படுத்தி விட்டார் உங்களை. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிர் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே நிச்சயமே இருக்காது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலையை மாத்துறது, தொழிலை மாத்துறது, கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம் பாக்குறது, சுபகாரியம் நடக்கிறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப விசாகத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு யோகம் தேடி வருது. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.